ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஸ்கூலுக்கு போயின்னு இருக்கேன். காலையிலே சில பொருளும் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். டிக்டாக்கில் பார்த்துட்டு கூட இருக்கிற டிரைவர் வாங்கினார். சரி, அவர்கிட்ட சொல்லி நானும் சில பொருள் வாங்கினேன். என்னென்னா அந்த முருங்கை பொடி, அப்புறம் கருவேப்பிலை பொடி, அப்புறம் தக்காளி தொக்கு, இது மூணு ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதில் தக்காளி தொக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு த்ரீ மந்த் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் இல்லைன்னா ஒரு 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 மந்த்து இல்லை ஒன்றரை மந்த்து வச்சு யூஸ் பண்ணலாம். பொடி காலி ஆகிற வரைக்கும் அப்படியே வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா குழம்பு சரியாக வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தான் அதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அது வந்துடுச்சு. மொத்தம் நாலு முக்கால் தினார் ஆச்சு. நாலு தினார் எழுநூற்றி ஐம்பது ஃபில்ஸ். ஆர்டர் பண்ண பொருள் எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்க பாருங்க, சாப்பாட்டில் நல்லா இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்கிறேன். இது வந்து கருவேப்பிலை பொடி. இது எவ்வளோனா இந்த ஊர் காசுக்கு ஒன்றரை தினார், நம்ம ஊர் காசுக்கு நானூற்றி பதினேழு ரூபா. இது வந்து முருங்கைத்தூள் பொடி. இதுவும் ஒன்றரை தினார், நம்ம ஊர் காசுக்கு நானூற்றி பதினேழு ரூபா. இது வந்து தக்காளி தொக்கு. இது எவ்வளோ வாங்கினோன்னா ஒரு தினார் எழுநூற்றி ஐம்பது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபா. இது மொத்தம் நாலே முக்கால் தினார், நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா இந்த மொத்த பொருள். இந்த பொருள் சாப்பாடு அந்த அப்புறம் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த டிக்டாக்கோட லிங்க் அனுப்புகிறேன். இல்லைன்னா அந்த அண்ணன்ட்டு கேட்டு நான் கமெண்டில் அந்த நம்பரை கொடுக்குறேன். இங்கே இருக்கிறவங்க வாங்கி யூஸ்ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு வந்திருக்கு. நம்ம அந்த மசாலா பொடியும் அந்த தக்காளி கிரேவியும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து அந்த முருங்கை பொடி, இது ஒரு பக்கமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கருவேப்பிலை பொடி, இந்த பக்கம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தக்காளி கிரேவி இது ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். இது வந்து நெய் தான் ஊற்றணும், ஆனால் நம்மக்கிட்ட நெய் இல்லை. அதால் சமையல் எண்ணெயை ஊற்றி பதம் பார்ப்போம். இது கொஞ்சம், அதுக்கப்புறம் இது கொஞ்சம், இது ஊற்றி கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துருவோம். முருங்கை பொடி ஃபஸ்ட்டு அந்த முருங்கை பொடி. ஆஹா, இந்த சமையல் எண்ணெய்க்கு எப்படி இருக்குன்னா நெய் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை பொடி.
இது வந்து கருவேப்பிலை பொடி, நல்லா வாசனையாக இருக்குது. முருங்கை பொடியோட இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தது அந்த தக்காளி தொக்கு. இது தக்காளி தொக்கு. ஆஹா, இது நல்லா தரமாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்தான்னு கேட்டால் எனக்கு பர்சனலாக ஒர்த்து. இப்போ இதுக்கே வந்து நெய் விட்டு சாப்பிட்டாலோ இல்லை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டாலோ இன்னும் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்கிட்ட அது இல்லாததால் நான் சமையல் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றேன். ஆனால் எனக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் அந்த அண்ணனை கேட்டு அந்த அண்ணன் நம்பர் கமெண்டில் கொடுக்குறேன். இப்போ சாப்பிடணும் நல்லா ரசித்து ருசித்து. இனிமேல் குழம்பு எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு கவலை இல்லை. காரு இல்லாதால நம்மளுக்கு வேலை இல்லை. சின்ன சின்ன வேலை வருது, அது கடைக்கு போய் வேலைன்னு சொல்கிறேன். இந்த பன்னு ரொட்டி இதுதான் வாங்கிட்டு வந்து கொடுத்துன்னு இருக்கேன். அப்புறம் சாக்லேட் ஐட்டுங்க இதெல்லாம் முன்னாடியே ஏறியுமே வீடியோவில் சொல்லிட்டேன், அதால் வீடியோ எடுக்கலை. அப்புறம் என்ன, தூங்க வேண்டியது தான். காலையில் ஸ்கூல் டியூட்டிக்கு எழுந்திரிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.